திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தமிழகம் முழுவதிலும் அதிகப்படியான காய்ச்சல்கள் விதவிதமாக பரவி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் தற்போது கொடூரமான விஷ காய்ச்சல்கள் பரவி கொண்டிருக்கிறது குறிப்பிடத்தக்க காரியம். பருவநிலை காலநிலை மாற்றத்தினாலே இப்படிப்பட்ட காய்ச்சல்கள் ஒவ்வொரு வருஷமும் பரவுவது குறிப்பிடத்தக்க ஒரு காரியமாக இருந்தாலும், தற்போது டெங்கு காய்ச்சலுடைய தீவிரம் தமிழகம் முழுவதும் அதிகரித்திருப்பதாக நம்முடைய சுகாதாரத்துறை அறிவித்திருக்கிறது. அதுவும் நிகழ்வாண்டில் மட்டும் 14,000க்கும் அதிகமான பேர் இதுவரை இல்லாத அளவு தமிழகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும், தற்போது 1000க்கும் அதிகமான பேர் சிகிச்சையில் இருக்கிறார்கள் என்றும் செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மட்டுமல்ல, நிகழ்வாண்டிலே மட்டும் 14,560 பேர் டெங்கு காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி குறிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து பருவ காலநிலை மாற்றத்தின் நிமித்தமாக இந்த டெங்குவை ஏற்படுத்தக்கூடிய கொசுக்கள் அதிகப்படியாக இந்த நோய் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது என்று செய்தி குறிப்பிலே கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே இது தொடரும் பொழுது தொடர்ந்து உயிரிழப்புகளும் பாதிப்பும் அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாகவும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அறிவித்திருக்கிறது. ஏனென்றால் இந்த வருஷத்தில் இதுவரையிலும் டெங்கு காய்ச்சலினால் மட்டும் 7 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆகவே தமிழகம் முழுவதும் இந்த கொசுக்களை முற்றிலும் அழிப்பதற்கும் இதை கட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்கும் தீவிரமாக பரவி வரும் டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த வேண்டியும் சுமார் 25,000 பணியாளர்கள் இந்த கொசுக்களை அழிப்பதற்காக நியமிக்கப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதுவரை இல்லாத அளவு தீவிர நடவடிக்கைகளையும் தமிழ்நாட்டு சுகாதாரத்துறை எடுத்து வருகிறது இந்த டெங்கு காய்ச்சலை கட்டுக்குள்ளே கொண்டு வருவதற்காக. ஆகவே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடையவும் இந்த காய்ச்சலுடைய தீவிரம் அதிகரிக்காமல் இருக்க இன்னமும் கூட ஆண்டவர் தாமே மனமிறங்கி பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய பாரத்தோடு இதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். தற்போது சமீப காலங்களாக பரவி வருகிற கொடூரமான விஷக்காய்ச்சல்களினாலே தேசத்தில் தேசங்களில் ஏற்படுகிற அழிவுகளை பார்க்க முடிகிறது.
மீண்டும் ஒரு நோய் பரவல் உண்டாகி இது நிமித்தம் உலக தேசங்களில் அழிவுகள் நேரிடாதபடி நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கேரளாவில் ஒரு பக்கம் நிபா வைரஸுடைய தாக்கம் அதிகரித்து வருகிறது. அதனாலே தமிழ்நாட்டு எல்லைகள் அதிக அளவிலே கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தமிழகத்தில் தீவிரமாக அதிகரித்து வருகிற இந்த டெங்கு காய்ச்சலுடைய தாக்கம் குறைக்கப்பட கர்த்தர் மனமிறங்கி சுகவீனப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடையவும் இந்த கொள்ளை நோய்கள் தேசங்களிலே அழிவுண்டாக்காதபடி கர்த்தர் மனமிறங்க கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தமிழகத்தில் அதிகரித்து வருகிற டெங்கு காய்ச்சலினுடைய தீவிரம் குறைக்கப்பட ஜெபிக்கிறோம். இந்த வருடத்தில் இதுவரையிலும் 14,000க்கும் அதிகமான பேர் இந்த குறிப்பிட்ட காய்ச்சலினாலே, இந்த வைரஸ் கிருமியினாலே பாதிக்கப்பட்டு பலர் இன்றைக்கு வரைக்கிலும் ஆண்டவரே, குறிப்பாக ஆயிரக்கணக்கான பேர் மருத்துவமனையில் தற்போது பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கிறார்கள் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. நீதாமே மனமிறங்கி பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். இந்த காய்ச்சலுடைய தீவிரம் குறைக்கப்பட, இந்த கொசுக்களுடைய தீவிரம் முற்றிலும் கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட, ஆண்டவர் இந்த கொசுக்களினுடைய பரவல் அதிகரிக்காமல் அவைகளுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய சுகாதாரத்துறை எடுக்கிற அத்தனை முயற்சிகளிலும் கர்த்தருடைய கரம் பாதுகாப்பு இருக்கட்டும். சுகாதாரத்துறை பணியாளர்களை உங்க பாதுகாப்பின் கரத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய தழும்புகளால் சுகமாறு சொன்ன வார்த்தையின்படி இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லாரும் சுகமடைய, இந்த நோய் பரவல் இன்னும் அதிகரிக்காமல் இருக்க, கேரளாவிலும் அதிகரித்து வருகிற நிபா வைரஸ் ஆண்டவரே தொடர்ந்து பாதிப்புகளையும் உயிரிழப்புகளையும் ஏற்படுத்தாமல் இருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.